சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தின் பின்புறம் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த கொடூரம். எதிர்க்கட்சிகள் மிக கடுமையான குற்றச்சாட்டுகளை வைக்கிறார்கள், சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது என்று. நானும் மிக மிக வன்மையாக இந்த வன்கொடுமையை கண்டிக்கின்றேன். காவல்துறை இரும்புக்கரம் கொண்டு குற்றவாளிகளை அடக்கிட வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தி விட்டு என்ன நடந்துச்சு? தமிழ்நாடு ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்ட மாநிலம் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகிறார்களே, அதை நோக்கித்தான் நகர்கிறதா என்பதை பற்றியெல்லாம் விரிவாக இந்த வீடியோவில் பேசலாம். கனத்த இதயத்தோடு காணொலிக்குள் செல்கின்றேன். பெண்கள் வாழ்வதற்கு பாதுகாப்பான நகரங்களின் பட்டியல் அப்படின்னு ஒன்றிய அரசு ஒன்று கொடுக்குது. மிகுந்த பாதுகாப்பான நகரம் அப்படின்னு சொல்லி அதில் முதலிடத்தில் இருப்பது சென்னை. பெண்கள் வாழ்வதற்கு பாதுகாப்பான நகரம் என்று சொல்லப்பட்ட சென்னையிலேயே இன்னைக்கு இப்படியான கொடூரங்கள் நடக்கிறது அப்படிங்கிறதான் நமக்கு பதட்டத்தையும் வலியையும் வேதனையும் தருகிறது. நம்ம வட இந்தியாவில் நடக்கிற எத்தனையோ இது மாதிரியான கொடூரங்களுக்கு நாம் இங்கே என்ன செஞ்சிருக்கிறோம், கொதித்தெழுந்து குரல் கொடுத்திருக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு பாதுகாப்பான மாநிலம், பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம், குறிப்பாக சென்னை பெண்களுக்கு பாதுகாப்பான நகரம் என்ற காரணத்தின் அடிப்படையில். ஆனால் அந்த பாதுகாப்பே கேள்விக்குள்ளாகின்ற பொழுது, சிக்கலுக்குள்ளாகின்ற பொழுது, நாம் முளையிலேயே கிள்ளி எறியவில்லை என்றால் இது ஒரு பெருத்த சிக்கலை தந்துவிடும் என்பதற்காகத்தான் இன்றைக்கி இந்த வீடியோ. அந்த மாணவி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். முதல்ல துணிச்சலோடு தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்காக காவல் நிலையம், ஏன்னா இன்றைக்கி பல இடங்களில் பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படக்கூடிய அநீதிகள் குறிப்பாக பல இடங்கள் அந்த சிக்கலை பார்க்க முடிகிறது. ஸோ அந்த மாணவி இன்றைக்கு சட்ட ரீதியிலாக அவருடைய போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார். அவருக்கு நாம் அவரோடு நாம் துணை நிற்போம். அவருடைய துணிச்சலுக்கு பாராட்டுக்கள். இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு குற்றவாளி, நான் பேசுகிற இந்த நிமிடம் இதில் தொடர்புடைய 2 பேர் குற்றவாளிகள், அதில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் அறிவியல் பூர்வமாக அந்த குற்றத்தில் ஈடுபட்டது முதற்கட்ட விசாரணையில் உறுதி செய்யப்பட்டு அவரும் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார், அந்த குற்றத்தில் பாலியல் வன்கொடுமை குற்றத்தில் ஈடுபட்டதாக அப்படின்னு தொலைக்காட்சி செய்திகள் நமக்கு உறுதிப்படுத்துகின்றன. இப்போ ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்க, அவருக்கு ஒரு 35 வயதிற்கு மேலே. இந்த மாணவி 19 வயது மாணவி. என்ன கோபம் வருது அப்படின்னா, இந்தியா முழுவதும் இது நடக்குது, இந்தியா முழுவதும் நம்ம பேசுகிறோம். இன்னைக்கு இந்த நிகழ்வு, இந்த கொடூரம் தமிழ்நாட்டில் சென்னையில் அரங்கேறிய அடுத்த சில மணி நேரங்களில் குற்றவாளிகள் கைது செய்யப்படுகிறார்கள். ஆனால் ஒரு 6 மாதம் கழிச்சோ, ஒரு வருடம் கழித்தோ, அல்லது அடுத்த சில மாதங்களிலேயோ தமிழ்நாட்டில் எங்கேனும் வேறு ஏதோ ஒரு இடத்துல யாரோ ஒரு பெண் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டால் அப்படிங்கிற செய்தி வருகின்ற பொழுது நமக்கு திருப்பி திருப்பி என்ன கேள்வி வருதுன்னா, சட்டம் இன்னும் கடுமையாக்கப்படணுமா? இந்த கைது செய்யப்பட்டு இவங்க கொண்டு போய் இவங்க வந்து நீதிமன்றத்தில் நிறுத்தப்படுறாங்க. இவங்க வந்து என்ன ஆயிடுறாங்க, கொஞ்ச நாளில் பிணையில் வருவார்கள் அல்லது வழக்கு நீண்ட நாள் நடக்கும். இந்த மாதிரி குற்றங்களுக்கு கொடும் தண்டனை, கொடூர தண்டனை வேணுங்கிற குரல்கள் இருக்குதுல்ல, அந்த குரல்களுக்கு மதிப்பளித்து சட்டங்களை கடுமையாக்குவதா, இல்லை ஆணாதிக்க சமூகத்தில் இன்னும் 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 இவர்களிடம் போய் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதா, எதன் மூலம் இங்கே வந்து பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான சூழலை உருவாக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய சவாலாகவே இருக்குது. திருப்பி திருப்பி பாதிக்கப்பட்ட பெண்களை நம்ம விக்டிம் ஆக்கிட்டே இருக்கிறோம். இத்தனை மணிக்கு ஏன் அவங்க போனா, இத்தனை மணிக்கு ஏன் இவங்க போனா, அந்த மாதிரியான கேள்விகள் கேட்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இப்போ எதிர்க்கட்சிகள் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, சட்டம் ஒழுங்கு சீர்கட்டி விட்டது இந்த அரசு, பாருங்க இந்த ஆட்சியில் இப்படித்தான் அப்படின்னு. ஒரு மாணவிக்கு, ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பற்ற சூழல் உருவானாலும் அதற்கு இந்த அரசு தான் பொறுப்பு. ரொம்ப ஸ்ட்ராங்காக அதை வலியுறுத்தி சொல்கிறேன். நீங்கள் எப்பொழுதெல்லாம் வந்து தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நிற்கிறது என்று நாம் பெருமைப்பட்டுக் கொள்கிறோமோ, அப்படிலாம் பெருமைப்பட்டுக் கொள்வதற்கு நமக்கு எப்படி கிரெடிட் எடுத்துக்கிறதுக்கு நமக்கு உரிமை இருக்குதோ, அதே மாதிரி ஒரு மாணவிக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொன்னாலும் அதற்கு இந்த ஆளும் திமுக அரசும் காவல்துறையும் பொறுப்பேற்க வேண்டும். அதில் மாற்றுக்கிறது இல்லை, ஒரு விழுக்காடு கூட மாற்றுக்கிறது இல்லை. பாராட்டுகளை மட்டும் நம்ம கொடுத்துட்டு விமர்சனங்களை வேறு யார் பக்கமும் வைக்க முடியாது. ஸோ இதுக்கு முழு பொறுப்பும் அரசு எடுத்துத்தான் ஆகணும். திமுக அரசு, ஆளும் திமுக அரசு பொறுப்பேற்றுத்தான் ஆக வேண்டும். அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. ஆனால் ஒரு இடத்துல நான் ஸ்லைட்லி டிஃபர் ஆகுறேன். எந்த இடம் அப்படின்னா, காஷ்மீரில் சிறுமி ஹசீபா கோவிலுக்குள் பாலியல் வல்லுறவு செய்து கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டாள். சின்ன குழந்தை. கொடூர குற்றவாளிகளை கைது செய்தார்கள். கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளை விடுதலை செய்ய வலியுறுத்தி பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைச்சர்கள் தேசிய கொடியேந்தி போராடினார்கள். யாருக்கு ஆதரவாக? குற்றவாளிகளுக்கு ஆதரவாக. தமிழ்நாட்டில் திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஒரு நாளும் பண்ணாது, செய்யாது. தமிழ்நாடு மற்ற மாநிலங்களை விட ஓரளவு பண்பட்டிருக்கிறது என்பதற்கான உதாரணங்களாக இதை நான் சொல்கிறேன். இங்கே வந்து அரசு அல்லது காவல்துறை இது போன்ற கொடூர குற்றவாளிகளின் பக்கம் ஒருபோதும் போய் நிற்காது. ஏன்னா நான் இதை உடச்சி பேசணும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, தமிழ்நாட்டில் இது போன்ற சிக்கல்கள் வருகின்ற பொழுது உங்களுடைய குரல் என்னவாக இருக்கிறதுன்னு நான் திருப்பி திருப்பி ஸ்ட்ராங்காக திருப்பி திருப்பி பதிய வச்சுக்கிட்டே இருக்கிறேன். எஸ், இந்த அரசு பொறுப்பேற்க வேண்டும், இந்த அரசு பொறுப்பேற்க வேண்டும், இந்த அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்பதை 100 டைம் நான் சொல்லிட்டேன், சொல்கிறேன், இப்பவும் சொல்கிறேன், ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். மணிப்பூரில் 2 பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு அது காட்சிப்படுத்தப்பட்டார்கள். அந்த பெண்கள் சொன்னது என்னன்னா, தங்களை கலவரக்காரர்களிடம் ஒப்படைத்ததே காவல்துறை அப்படின்னாங்க. நான் திருப்பி திருப்பி எந்த குற்றத்தையும் இங்கே நியாயப்படுத்தி பேசலை, அது என் நோக்கமும் அல்ல. அது தமிழ்நாட்டில் ஏன் கேரளாவில் அல்லது இன்ன பிற தென்னிந்திய மாநிலங்களில் பாஜக ஆளாத மாநிலங்களுக்கும் பாஜக ஆளுகின்ற மாநிலங்களுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடாக நான் எதை திருப்பி திருப்பி இங்கே காட்டுறேன்னா, ஏன்னா இதில் பாஜகவும் அந்த குரலை எடுக்கிறாங்க, சட்டம் ஒழுங்கு சீர்கட்டி விட்டது ஆவுன்னு, அதுக்காக சொல்கிறேன், பாஜகவுக்காக இந்த பதில். நீங்கள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் உங்கள் அரசே மதத்தின் அடிப்படையில் அல்லது சாதி அடிப்படையில் ஒடுக்கப்பட்ட பழங்குடியின மக்கள், இஸ்லாமிய பெண்கள் உள்ளிட்டவர்களின் மீது அரசே இது போன்ற கவர்மெண்ட் ஏஜென்சிஸ், முகமைகள், காவல்துறையே இது போன்ற கொடூரங்களை அரங்கேற்றுகிறது. மணிப்பூரில் போலீஸே பிடிச்சி கொண்டு போய் ஒப்படைச்சிருது. அல்ல, தமிழ்நாட்டினுடைய நிலை அப்படி அல்ல. காவல்துறை இன்னும் கூர்மையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், இன்னும் தீவிரமாக கண்காணிப்பில் ஈடுபட வேண்டும். இது எல்லாத்தையும் நம்ம வலியுறுத்தணும். ஆனால் ஒருபோதும் தமிழ்நாட்டினுடைய காவல்துறை என்ன செய்யாது, இந்த மாதிரி யாராவது ஒரு பொண்ணை பிடிச்சி கொண்டு போய் நீங்கள் மணிப்பூரில் பண்ண கொடூரம் இருக்குல்ல, அதனால் பாஜகவிற்கு இதை குறித்து பேசுவதற்கு என்ன கிடையாது, எந்த தார்மீக உரிமையும் அருகதையும் கிடையாது. இதை மற்ற இங்கே இருக்கக்கூடிய எல்லா எதிர்க்கட்சிகளும், மற்ற எதிர்க்கட்சிகளும் இதை கேட்கலாம். எல்லா எதிர்க்கட்சிகளும் இன்க்ளூடிங் ADMK, ADMK வோ அல்லது இங்கே இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளோ இதை பேசலாம். அப்போ மற்ற மாநிலங்களினுடைய தன்மையும் தமிழ்நாட்டினுடைய தன்மையும் வேறாக இருக்கிறது. ஆனால் அதையே நம்ம பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்க முடியாது. இது தமிழ்நாட்டிற்கு இயல்பாக உள்ள ஒரு பண்பு. இது இயல்பாகவே பண்படுத்தப்பட்ட மண், பாதுகாப்பான ஒரு மண். நாம் மற்ற மாநிலங்கள் அப்படி இருக்குது, அதை விட நாங்கள் கொஞ்சம் பரவாயில்லாமல் தான் இருக்கோம்னு பெருமை பேத்துறதுல ஒன்றும் இல்லை. இங்கே பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு என்ன நீதி, இனி யாரும் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத நோக்கி நம்ம நிறைய நம்ம வந்து ஈவ்டீசிங் சட்டம் ஒன்று கொண்டு வந்தோம். ஈவ்டீசிங்கிற வார்த்தையை அப்பொழுதுதான் சமூகத்துக்கு அறிமுகமாயிடுச்சு. உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். சென்னையில் ஒரு மாணவியினுடைய துப்பட்டாவை பிடிச்சி இழுத்துட்டு போனானுங்க, ஆட்டோவில் போனவனுங்க, அந்த பெண்ணை கேலி செய்வதற்கு. அந்த பெண்ணுடைய துப்பட்டா பட்டு அந்த பொண்ணு ரோட்டில் விழுந்து இழுத்துட்டு போய், அதன் பிறகுதான் ஈவ்டீசிங் சட்டங்கள் இங்கே கடுமையாக்கப்பட்டன. கல்லூரிகளில் ஈவ்டீசிங் கொடுமையான ஒன்றாக இருந்துச்சு. இன்றைக்கி ஒரு பொண்ணுக்கு ஒரு பெரும் பாதிப்பு ஏற்பட்ட பிறகு ஈவ்டீசிங் தடை சட்டம் கொண்டு வந்து ஈவ்டீசிங் கட்டுக்குள் கொண்டு வரப்படுகிறது. ஆனால் அதுக்கு ஒரு பொண் பாதிக்கப்பட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டோம். கும்பகோணத்தில் ஒரு கூரையில் இருந்த பள்ளிக்கூடம் எரிந்து ஏராளமான பிஞ்சுகள் குழந்தைகள் இறந்த பிறகுதான் பள்ளிக்கூடத்தில் கூரையே இருக்கக்கூடாதுங்கிற இடத்துக்கு நகர்ந்தோம். சென்னையில் ஒரு பேருந்தில் ஒரு ஓட்டை வழியாக ஒரு புள்ள விழுந்து இறந்த பிறகு தான் ஐயோ பஸ்ஸில் ஓட்டை இருக்காதுன்னு, ஓட்டை இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுங்கன்னு ஓடுறோம்.
ஸோ இப்படி அப்போ இனி அண்ணா யூனிவர்சிட்டியில் இன்றைக்கி வந்து இரண்டு விதமான செய்தி வருது. ஒரு பக்கம் சிசிடிவி கேமராக்களின் அடிப்படையில் குற்றவாளி கைது செய்யப்பட்டார்னு, இன்னொரு சில செய்திகளை சிசிடிவி கேமராக்கள் முறையாக செயல்படலைன்னு செய்தி வருகிறது. இப்போ காவல்துறை இதில் எவ்வளவு தூரம் வந்து இதனுடைய விருப்பு வெறுப்பின்றி இந்த விசாரணை மேற்கொள்ளப்படணும். அங்கே சிசிடிவி கேமராக்கள் ஒருவேளை வேலை செய்யாமல் இருந்திருந்தால் அதற்கு உரியவர்கள் கடுமையாக தண்டிக்கப்படணும். அல்லது சிசிடிவி கேமராக்கள் முறையாக வேலை செய்தன, அதன் அடிப்படையில் தான் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இது போன்ற வதந்திகளை ஏற்படுத்துபவர்களை கட்டுக்குள் கொண்டு வரணும். ஸோ ஏதோ ஒரு இடத்துல இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய அந்த பாதுகாப்பான சூழல் அப்படிங்கிறது கேள்விக்குள்ளாக்கப்பட்டு விடக்கூடாது. அதை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு முதலமைச்சருக்கு இருக்கிறது. முதலமைச்சர் சொன்னதை நான் திருப்பி ஒரு முறை நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகள் என் பிள்ளைகளைப் போலன்னு அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். குறிப்பாக பெண் குழந்தைகள் தன்னுடைய குழந்தைகளைப் போல, அவர்களுக்கு எந்த சிக்கல் என்றாலும் ஒரு தகப்பனிடம் சொல்வதைப் போல என்னிடம் சொல்லலாம்னு அவர் சொன்னார். இப்பொழுது இந்த மாணவி பாதிக்கப்பட்டிருக்கிறாள். அவளுக்கு நீதி கிடைக்க வேண்டும். பாதுகாப்பான சூழல் பணியிடங்களிலும் கல்வித்தலங்களிலும் உருவாக வேண்டும். காவல்துறை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் இது போன்ற குற்றவாளிகளை. இன்னொரு பக்கம் இன்னும் அதிகமாக பெண்களை பற்றிய புரிதலை, பார்வையை ஆணாதிக்க சமூகத்தில் ஏற்படுத்துவதற்கு அதற்கான தளங்களையும் இன்னும் நாம் அதிகப்படுத்திட வேண்டும். இந்த கொடூரத்திற்கு அரசு பொறுப்பேற்க வேண்டும். தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி என்னுடைய கண்டனங்களையும் பதிவு செய்து கனத்த இதயத்தோடு நிறைவு செய்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.